Hi guys, so ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு வீலாக் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டைக்காட்டு கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ எத்தனை பேர் மண்டைக்காட்டுலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எப்போவுமே நாங்கள் மாசி மாத திருவிழாவுக்கு நாங்கள் கண்டிப்பாக போயிடுவோங்க. ஏதாவது ஒரு கொடை நாளில் நாங்கள் போயிடுவோம். பட் ஆனால் இந்த வருஷம் எங்களால் போக முடியலை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பத்து நாள் கொடை நடக்குங்க. அவ்வளோ சூப்பராக நடக்கும். அதுவும் இல்லாமல் எட்டாங்கொடையெல்லாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயினாக நாங்கள் அந்த கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு செடி வாங்குறதுக்குன்னே நாங்கள் அங்கே போயிடுவோங்க. ரோஸ் செடி அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால் நாங்கள் அதுக்காகவே போயிடுவோம். பட் ஆனால் இந்த வருஷம் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் நாங்கள் லேட்டராக போயிட்டுருக்கோம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நாங்கள் போகும்போதுல, அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொடைக்கு கட்டியிருப்பாங்க இல்லையா நெல் கூடை, அதெல்லாம் எதுவுமே அவங்க வந்து இன்னுமே ரிமூவ் பண்ணல. ஸோ நாங்கள் அதனால் அதை பார்த்துக்கிட்டே போனோம். எப்பாடா கொடை டைமில் வந்த மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போனோம். அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் உள்ள ஸ்பெஷல் அப்படின்னா இங்கே வந்து பெண்களின் சபரிமலை அப்படின்ட்டு சொல்லுவாங்கங்க. இங்கே நிறைய லேடிஸ் வந்து கேரளாலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் கெட்டு கெட்டி இந்த சபரிமலைக்கு போகிற மாதிரியே இங்கே வருவாங்கங்க. ஸோ அதனால் இந்த கோயிலுக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா பெண்களின் சபரிமலை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இங்கே உள்ள சாமி பார்த்திங்கன்னா புற்றுல புற்று வடிவில் தாங்க இருக்கும். அதாவது புற்றுல தான் சாமியை செதுக்கி வச்ச போல் இருக்கும். அது உங்களுக்கு பார்த்தா தெரியுங்க. நான் வந்து ஒரு கிளிப்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதில் பாருங்கள். அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சாஸ்தா கோயில் இருந்துச்சுங்க. ஸோ அந்த சாஸ்தா கோயில்லையும் போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ அதனால தான் அந்த வீடியோ கவர் பண்ணேன். இந்த அம்மனோட கதை வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியலங்க. ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச அம்மாவோட கதையை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அம்மை நோய் பாதிப்பு வருது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த அம்மை நோய் பாதிப்பு அதிகமாக அதிகமாக ஊர் மக்கள் எல்லாருமே வந்து நம்ம இந்த ஊரில் இருக்க வேண்டாம், வெளியூருக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அந்த டைமில் ஒரு முனிவர் தோன்றாரு. அப்புறம் அந்த முனிவர்கிட்ட போய் தன் கவலைகள் எல்லாமே அந்த மக்கள் எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த முனிவர் வந்து மண்டைக்காடுன்ற ஊரில் வந்து தவம் புரியிறாரு. அந்த தவம் புரியிற டைமில் வந்து அவர் வந்து அந்த சக்கரம் வரைஞ்சி பூஜை பண்ணி அப்புறமா அவருக்கு தெரிஞ்ச மருந்துகளை எல்லாமே வந்து அந்த ஊர் மக்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அதை சாப்பிட்டு வந்து அவங்களுக்கு வந்து சரியாகுது, ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க. காலப்போக்கில் வந்து அந்த கதைகள் எல்லாம் தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முனிவர் வரைஞ்ச சக்கரத்தில் வந்து புற்று வளருது. சில குழந்தைகள் வந்து அவங்களுடைய ஆட்டுக்குட்டிகளை எல்லாமே மேய்ச்சலுக்காக எடுத்துகிட்டு வராங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி கால்ல இருந்து ரத்தம் வருது. அந்த பையன், அதாவது அந்த சிறுவன் வந்து தன்னோட ஆட்டுக்குட்டி கால்லேருந்து ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பார்க்குறான். பார்த்தா அது வந்து அந்த ஆட்டுக்குட்டி கால்ல இருந்து ரத்தம் வரல, பக்கத்தில் இருக்க புற்றுலேருந்து ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணுறான். அங்கே இருந்த சிறுவர்கள் எல்லாருமே வந்து அதாவது அந்த ஊர் பெரியவர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, த இங்கே வந்து புற்றில் வந்து ரத்தம் வருது அப்படின்ட்டு. அந்த ஊர் மக்களும் வந்து பார்க்குறாங்க. பெரியவர்கள்லாம் பார்த்துட்டு வந்து அது வந்து புற்று இல்லை, இது ஒரு அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அந்த அம்மன் தான் இப்போ நமக்கு காட்சியளிக்கிற மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோயில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த புற்று வந்து பதினஞ்சு அடி வந்து உயரம் இருக்குது. இன்னுமுமே அந்த புற்று வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னுமே நியூஸ் பேப்பர்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க போடுறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஊருக்கு முன்னாடி இருந்த பெயர் பார்த்திங்கன்னா மந்தைக்காடு. அதாவது இங்கே வந்து ஆடு மாடெல்லாம் மேய்ச்சலுக்கு இருக்கிறனால மந்தைக்காடு, அது நாள் போக்கில் மண்டைக்காடு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு.